அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது தலைப்போடு உங்களை சந்திப்பதில் மகிழ்கிறேன். கோவளம் மீன்களும் கேரள கரிமீனும். கோவளம் திருவனந்தபுரம் போயிருந்தோம் சில வருடங்களுக்கு முன்னாடி. அப்போ கோவளம் பீச் போயிட்டு வந்தோம். அப்போ கேரளாவில் திருவனந்தபுரத்துலேயும் மீன் சாப்பிட்டோம், கோ கோவளத்துலேயும் மீன் பா பார்த்தோம், விதவிதமாக மீன்களை. அதை பற்றி சொல்ல விரும்புகிறேன். கேரள மக்களின் முக்கிய உணவு மீனும் அவித்த மரவள்ளி கிழங்கும் தான். நன்கு முத்துக்களைப் போல பெரிதாக இருக்கும் கேரள அரிசி சாதமும் கப்பங்கிழங்கும் மீனும் செமருசி. ஆனால் அதிகம் சாப்பிட முடியாது. சதர்ன் ரயில்வேயில் கோவையிலிருந்து டெல்லிக்கு சென்றால் மங்களா எக்ஸ்பிரஸ் அல்லது கேரளா எக்ஸ்பிரஸில் செல்வோம். இட்லி, சப்பாத்தி, எலுமிச்சை, தயிர் சாதம் எடுத்துச் செல்வோம். ஏசி என்றால் கெட்டு போகாது. ஆனாலும் இரண்டு நாட்கள் பிரயாணம் என்றால் உணவை ஆர்டர் செய்தே ஆக வேண்டும். பேண்ட்ரி காருடன் கூடிய ட்ரெயின் என்பதால் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக வந்து கொண்டே இருக்கும். அதில் நாங்கள் கட்டாயம் எங்கள் பிள்ளைகளுக்கு பிடித்த முட்டைக்கறி மீனும் முட்டை முட்டைக்கறி, மீனுக்கறி அல்லது கோழிக்கறி இந்த மூன்றில் ஒன்றை ஆர்டர் செய்து கட்டாயம் சாப்பிடுவோம். கோவளம் பீச்சில் பல வகையான மீன்கள் பார்த்தோம். அத்தனை வகை மீன்கள் ஒவ்வொரு கடையின் வெளிப்புறங்களிடம் ஃப்ரெஷ்ஷாக டிஸ்பிளே செய்யப்பட்டிருந்தன. கடல் உணவை விரும்பி உண்பவர்கள் உண்பவர்களுக்கு இங்கே விருந்துதான். ஆனால் எங்களுடன் வந்த நண்பர் இங்கே காஸ்ட்லிங்க என்று சொல்லி எதையுமே வாங்க விடவில்லை. நாமே செலக்ட் செய்து சொல்லும் மீன், நண்டு, இறால், சிப்பி, சங்கு போன்றவற்றை அங்கேயே வெட்டி எடுத்து எடுத்து உள்ளே சென்று சில நிமிடங்களில் சமைத்து தருகிறார்கள். ஆனால் அங்கே ஒரு ஒரு துண்டுக்கான மீ ஒரு துண்டு மீனுக்கான விலையில் ஒரு ஸ்டார் ஹோட்டலில் பஃபே சாப்பிட்டு விடலாம் என்பதால் வாங்கவில்லை. மேலும் வெளிநாட்டுக்காரர்களுக்கு ஏற்றால் போல் அரை வேக்காடாக சமைக்கப்படுமாம், ஹாஃப் ஹாஃப் குக்டு. ஒவ்வொரு கடையிலும் ஃபாரினர்ஸ் ட்ரிங்க்ஸுடன் கடலை பார்த்தவாறு பேசிக்கொண்டே தங்கள் உணவை மீன், நண்டு, இறால் காரம் அதிகமிடப்படாமல் வேக வைக்கப்பட்ட எல்லா விதமாக எல்லா வேக வைக்கப்பட்டு அதன் பக்கத்திலே எல்லா விதமான சாஸுகளும் அதன் பக்கத்தில் வைக்கப்பட்டிருந்தன. Chilli, tomato, soya, Worcestershire, oyster, fish ஆகிய சாஸ்களும் பெப்பர் சால்ட் ஸ்ப்ரேகளும் வைக்கப்பட்டிருந்தன. இது மாதிரி ஒரு நிறைய லைட்டெல்லாம் போட்டு கலர் கலரான கடைகளை பார்த்தோம். சில கடைகளில் பெட்ரோமாக்ஸ் போல உயரத்தில் விளக்குகள் தொங்க அதன் மாடியில் நார்த் இந்தியர்களும் குடும்பத்தோடு குடித்து கொண்டிருந்தார்கள். கடல் மீனில் என்னென்ன வெரைட்டி உண்டோ அத்தனையும் இங்கே காண கிடைத்தது. திருவனந்தபுரம் நகருக்குள் வந்தால் இரவிலும் மீன் வியாபாரம் மெயின் ரோடு வளைவில் களை கட்டி கொண்டிருந்தது. இங்கே மக்கள் மூன்று வேளையும் மீனுகறி சாப்பிடுகிறார்கள். மீன் இல்லா இல்லாவிட்டால் உணவே இல்லை என்பது போலத்தான். மீன் சாப்பிட்டால் கண்ணுக்கு நல்லது என்று அவ்வப்போது ஒவ்வாமையோடு குறிக்கும் நாமும் கூட அந்த வறுத்த பொரித்த மீனுக்கு அடிமையாகி விட்டோம்.
அட, மீன் வறுத்த நாற்றமே அடிக்க அடிக்காமல் நல்லா காரம் போட்டு தேங்காய் எண்ணெயில் வறுத்து கொடுத்தார்கள். அடோலி என்று அங்கே நண்பர் இதற்கு பெயர் சொன்னார். முகநூலில் எல்லா மலையாளிகளும் மீன் கறி கறி மீன் என்கிறார்கள். நம்ம கோயம்புத்தூர் இது போல் சின்னதாக இருப்பதை மத்தி என்று சொல்லி, சப்பட்டையாக இருக்கும், மத்தி என்று சொல்லி எல்லா மலையாளிகளும் விரும்பி வாங்கி உண்பார்கள். அவர் அவர் என்ன சொன்னார்னா, நீங்கள் தலையை சாப்பிட்டா ஒரு ருசி இருக்கும், உடம்பு சாப்பிட்டா ஒரு ருசி இருக்கும், வாலை சாப்பிட்டா ஒரு ருசி இருக்கும், அதனால் ஒரு மீனை நீங்கள் ஒரு ஆளே சாப்பிடுங்கன்னு சொல்லி ரெண்டு மீன் வாங்கினாங்க. நம்ம மூணு மீன் வாங்கினோம் மூணு பேருக்கும். நமக்கு அவ்வளவு சாப்பிட முடியல, இருந்தாலும் சரின்னு சாப்பிட்டோம். ஆனால் கேரளாவில் இருந்தவரை எந்த உணவு சாப்பிட்டாலும் வயிறு லேசாக இருப்பது போலவே இருந்தது. நான்வெஜ்ஜிலும் டாக்டர்கள் வேக வைத்த மீனை பரிந்துரைப்பதால் உண்பது நல்லது என்று தோன்றுகிறது. இதை சாப்பிட்டு தானே என்னவோ எல்லா மலையாளிகளும் சுறுசுறுப்பாகவும் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கிறார்கள். நன்றி.